ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபம் ஏற்றுறதுக்கு இன்றைக்கி மூணாவது நாள். மொதல் நாள் வந்து பரணி தீபம், ரெண்டாவது நாள் வந்து மகா தீபம், இன்றைக்கி வந்து விஷ்ணு தீபம், பாஞ்சராத்திர தீபம். இன்றைக்கி இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வீட்டில் இருக்கிற நம்ம லேடிஸ் ஏற்றிக்கலாம். அப்படி முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஜென்ட்ஸ் கூட இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். இந்த தீபத்துக்கு ஒரு கதையே இருக்குது. அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாள் பிரம்மா வந்து என்ன பண்ணாராமா, சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் ஒரு பெரிய யாகம் ஒன்று நடத்தினாராமா. அந்த யாகத்தை நடத்தும்போது சரஸ்வதி தேவிகிட்ட சொல்லாமல் நடத்தினால அந்த சரஸ்வதி தேவிக்கு கோவம் வந்துருச்சு. அவர் போய் விஷ்ணுக்கிட்ட போய், எனக்கு தெரியாமல் நீங்கள் எப்படி இப்படி ஒரு யாகத்தை நடத்தலாம் அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு ஒரு பெரிய அரக்கனை, சக்தி வாய்ந்த ஒரு அரக்கனை வந்து அனுப்பி அந்த யாகத்தை வந்து இது பண்ணிட்டாங்க, கலைச்சிட்டாங்க. அப்போ வந்து பிரம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஷ்ணுக்கிட்ட போய் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இது உலகமாக இருண்டுருச்சு, நீங்கள் தான் வந்து உலகத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரம்மா கிட்ட கெஞ்சினால பிரம்மா வந்து என்ன பண்ணி, இந்த விஷ்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒளிப்பிழம்பாக காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த நாள் தான் இந்த நாள். விஷ்ணு வந்து அந்த அரக்கனை அழித்து ஒரு ஒளிப்பிழம்பாக காட்சி கொடுத்துருக்காரு. அந்த நாள் தான் இந்த மாதிரி ஒரு விஷ்ணு தீபம் இன்றைக்கி நம்ம ஏற்றுறது. இது வந்து பௌர்ணமி அன்றைக்கி மகா தீபத்தன்னைக்கே வரும். இன்றைக்கி வந்து பௌர்ணமி அடுத்த நாள் வரனால 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு தான் பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் வந்து இதை வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 8:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இது எப்படி ஏற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஒரு விநாயகர் அந்த மாதிரி ஒரு திருப்பதி சாமி இருக்கும்ல, நம்ம எல்லா வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். அந்த சாமி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, ஃபோட்டோவோ சாமியோ சிலையோ எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா ஒரு பால் பாயாசம், அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நட்ஸு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை சர்க்கரை கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு 5 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து புது விளக்கு தான் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாது. நம்ம நேற்று மகாதீபம் ஏற்றின விளக்குலேயே ஒரு 5 விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 பொருள் வைக்கணும். என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சமாக துளசி இப்படி நடுவில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 5 ரூபா காயின்ஸ் வைக்கணும். இப்படி துளசி இலையும் அந்த ஒரு 5 ரூபா காயின்ஸும் உள்ளே வச்சு இதை வந்து இப்படி 5 தீபம் நம்ம ஏற்றிக்கோங்க. ஒரு தாம்பாள தட்டு எடுத்து அதில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன தட்டு இருக்கோ அது கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இந்த 5 தீபத்தை தான் நீங்கள் மெயினாக ஏற்றணும். ஒரு பெருமாள் படம், விஷ்ணு படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுறதுனால நமக்கு வந்து மன கஷ்டம், பண கஷ்டம் இப்படி எல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே இது தீந்துடும். இந்த ஒரு தீபம் இன்றைக்கி ஏற்றுறதுனால நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு தீபம் ஏற்றின பலன் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இதுக்கு வந்து ஒரு மந்திரம் ஒன்று சொல்லுங்கள். என்ன மந்திரம்னா நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லலாம். என்ன சொல்லணும்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைனாக்கா தனம் தானியம் சௌபாக்கியம் வசி வசின்னு சொல்லுங்கள். தனம் தானியம் சௌபாக்கியம் வசி வசி அப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த தீபத்தை இன்றைக்கி நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஏற்றுங்க. எல்லா பலனும் நீங்களும் பெறுங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன். இது செய்யறது நம்மளால் முடிஞ்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். சாமிக்கு வந்து இதான் வைக்கணும் அதான் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை எது வச்சாலும் அந்த பெருமாள் ஏற்றுக்குவார். இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே 8:30 மணிக்குள்ளே நீங்கள் இது வந்து இந்த தீபத்தை ஏற்றி எல்லா பலனும் நீங்களும் பெறுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த தீபத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஏற்றுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்ற வைங்க. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ரொம்ப பவர்ஃபுல் இந்த தீபம். இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பெருமாளுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. ரொம்ப அருமையான நாள் இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கனாக்கா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.